கோழி கூவையில ஏ ஆசை தம்பி ஆடையில இளமேனி சூடாகுது, இதழ் தேடி போராடுது. ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ.
அண்ணா கருவாடு கருவாடு.
கருவாடு மஜர புடுங்குச்சர் அப்பா. நான் கருவாடு வித்தது இன்னைக்கு வித்த மாதிரி தான் இன்னைக்கு கருவாடு.
அண்ணா தொழில் அண்ணா
கருவாடு
பேசு வசனம்.
அண்ணா
அன்னைக்கு எந்த கருவாடு?
ஏ செய்கிற தொழில் தெய்வம் மாதிரி.
பணியாரம் சுட்டு தரவா என் புருஷா பணியாரம், ரெண்டு பேரும் ஆப்போம், நாளைக்கு ஆப்போம், கோயிலுக்கு போயிட்டு வந்து ஆப்போம், மாலையை கழட்டிட்டு ஆப்போம், போவோம் வேண்டாம்.
ஐயோ ஆப்பம் அப்பா ஆப்பம் ஆப்பம் 20 நாளாக 20 நாளாக ஆப்பம். கருவாடு தான், கருவாடு வியாபாரம் தான். இன்னைக்கு நான் கருவாடு வித்த மாதிரி தான்டா காலையில போய் கருவாடு காசு கேட்டா.
ஏப்பா ஆசை தம்பின்னு ஒரு பப்புன்னு திருச்சி விஜய பொழந்துருவேனாரு.
இங்காரு ஏன் என்ன இங்க பாரு, அதாவது முதல்ல நான் வந்திருக்கிற வியாபாரம் பார்க்க விடணும் முதல்ல.
ஏய் நிப்பாட்றா, நீ ஆளா நீனு?
இங்க என்ன என்ன நீ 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 பெரிய அவ்வளோ ஆளா?
ஏய் நீ ஆளு.
இங்காரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஏய்
போடுற போட்டாலும் குத்திட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
குத்துறா.
ஏ நீ முதல்ல குத்தி பாரு. இங்க என்ன என்ன செய்வ?
ஏய் குத்துற, நல்ல ஆம்பளை தானே, குத்துறியா?
ஏ நீ குத்தி பாருங்க. வாரியா வாரியா வாரியா.
சரியா சரியா சரியா.
என்னடா சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
பேச வசனம் என்ன ஐயப்ப சாமியா முக்கால்வாசி பேர் உட்காந்துருக்கீங்க, வசனம் பேச சொல்லுங்க.
அவங்களும் ஆனா நாடகம் பார்க்குற ஆளு ஃபுல்லா பாரியா. நான் என்னமோன்னு பார்த்தேன், அம்புட்டு நம்ம இணந்தாயா.
பொம்பளையிலேயே நீ எப்ப 4 டான்சர் ரவுடின்னு சொன்னியோ உன்னை இந்த மேடையில இன்னைக்கு புடுக்க இருக்காம போக மாட்டேன்டா.
எதை காம என்ன
ஏய் உடுக்க அடிக்காம போக மாட்டேன்னு சொன்ன.
நான் கரும்புடுக்கு வச்சிருக்கிறேன், என்ன வேணாலும் பண்ணி பாரு.
அப்படியா? சரி, எங்க எடுத்து அடி பாப்போம்.
நீ இங்க என் முடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்க.
அருளனே அவன் உடுக்கடிக்கிறானா?
இங்க
தக்க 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 விட ஆடவா, சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா,
ஆமா பாப்பா, நீ
தக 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 விட ஆடவா, சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அடி கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
போ.
அடி வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம்.
சரணமையப்பா.
சரி, அப்பப்ப யாபப்படுத்துற காலேஜ், அப்பப்ப யாபப்படுத்துற.
இல்லண்ணே, நான் இருக்கிற
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறித்தான் பாறையா என்ன ஜெயிக்க முடியுமா? பள்ளமேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேணாமையா. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும்
பஞ்சரிலே.
போடுறா மச்சான் பேரு மதுரை, நீங்க நின்னு பாரு எதிரே, நான் ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை, நான் ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. எங்க இன்னொரு பிள்ளை கூட்டி அழகானா
ஏ பச்சைக்கிளி
உனது நடனத்திற்கு அடிமையான நான் என்ன செய்வது என்று தெரியாமல் எனது இரத்தத்தை பேணம் ஐயாக உருக்கி இந்த கடிதத்தின் மூலமாக எனது அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா உருக்குற
பேனாவுல மைய இருக்கா?
இப்போதைக்கு வடக்கி தோட்டத்து வாசகன் தெய்வேந்திரன் மாமா
அந்த மாமா உன் பேனா உன் பேப்பர்ல எழுத பாக்குறாரு.
அன்பளிப்பு ரொம்ப வாசகம் ரொம்ப அழகா எழுதுறீங்க.
மைய தீர்ந்து போயிடும் இந்த குளிருக்கும்.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கருவாடு இருக்கா? கருவாடு
இப்படி வா சாமி, இப்படி வா.
இது யாருப்பா?
உனக்குத்தான் நான் முன்னாடி ரெண்டை விட்டனடா ஓட்டுல உருவத்துக்க.
ஏய்,
ஏன்டா என்னை வந்து இமிஷ பண்ற, என்னை
காதலி.
இது யாருப்பா?
ஏன்டா அமிஷ பண்ற?
இது யாருப்பா?
இந்த ரெண்டையும் எனக்கு விட்டு வைக்க கூடாதா?
ஏன்டா அழுகுற?
உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சு?
சிவ சிவா, நான் பொம்பளையில் ஆசையே நம்மளுக்கு கிடையாது தலைவா.
ஓ சிவபக்தரா நீங்க?
சிவபக்தர்.
ஓ சிவபக்தரா?
நமச்சிவாயா நமகை நமச்சிவாயா
நமக்கு முடியாது சாமி.
நமச்சிவாயா.
அப்படி கூட மணிக்கு
எனக்கு பெண்களை பார்த்தாலே பிடிக்காது.
சுவாமி, என்னை கண்டும் காணாமல் இருப்பது மர்மம் தான் என்ன?
ஐயோ
ஏன் ஓ தவ கலைஞ்சிச்சுடா அன்னைக்கு.
பல்ல இழுக்கிறவ சொல்ல கொடுக்கிறவ என்ன பறிக்கிறவ என்ன அரிக்கிறவ ஆத்தா நீ பார்த்தா ஒரு நைசா நீ பார்த்தா ஆத்தா என்ன பார்த்தா ஒரு நைசா இவ போடா இவ புள்ள பக்க ஆசைப்பட்ட நானா கிடைச்சேன், இவ புள்ள பக்க ஆசைப்பட்ட நான்.
ஏன் நீ சிவபக்தர்? அடா பாய்ப்பிள்ளை, சிவபக்தர்னு சிவனேன்னு குத்துறா ஐயா. நீ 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 என்ன பக்தரு? டேய் நீ என்ன பக்தரு?
சிவபக்தர்.
இங்கே நீ முன்னாடி மோதினா பொழைச்சுக்கிட்ட, இப்ப மோதினா செத்து போயிருவேன். 108க்கு தான் போன் பண்ண அனுப்புவேன். பாடி தாங்காது.
ஏன் அவங்க அம்மியில வச்சு அரைக்கிறாங்களா?
போய் போட்டு நீ
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, வந்து கை பிடிக்கணும் கை பிடிக்கணும் ஆமா. ஏ கை வலிக்குது கை வலிக்குது மாமா, வந்து கை பிடிக்கணும் கை பிடிக்கணும். ஆமா, நான் இழுத்தரைக்கிற போது நீ இழுத்தரைக்கிற ஆளு, உனக்கு இழுத்தரைக்கிற போது நான் சேர்த்தணைக்கிற ஆளு. கை வலிக்குது.
ஆனா சரியா செய்யறேன். மசுர புடுங்க நமசிவாய. சிவபக்தன் சிவபக்தன்
ஹர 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 மகாதேவ்.
சிவபக்தன் சிவபக்தன் சிவனேன்னு கிடக்கிற ஐயாவே. அடா பாவி, பரவாயில்ல. அடிவாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம்.
அண்ணே,
இங்க யாரோ கருவாடு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்களே, யாரு?
நான் தான் கருவாடி வியாபாரம்.
யார் நீங்களா?
நான் பழைய வியாபாரக்காரன்.
பழைய வியாபாரம்னா?
பழைய வியாபாரம் வித்துட்டு இருக்கிறேன்.
பழைய வியாபாரம்னா என்ன பழம்?
பழைய வியாபாரம்னா கருவாடி வியாபாரம், பழைய சப்பாட்டை வியாபாரம், பழைய வியாபாரம் வித்துட்டு இருப்பேன். எங்க வியாபாரம் கருவாடி வியாபாரமா? கருவாடி வியாபாரம் வித்துட்டு இருக்கிறேன். கருவாடு கருவாடு கண்ட கருவாடு கிழு.
சீரா சோம்பு வெள்ளாப்புட்டு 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 வெள்ளாப்புண்டே.
ஏ கருவாடு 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 கண்ட கருவாடு கழுத்து கருவாடு புது கருவாடு ஆயிரம் கருவாடு குஞ்சு கருவாடு கருவாடு கண்ட
சீரா சோம்பு வெள்ளாப்புண்டு சீரா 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 சோம்பு மிளகு வெள்ளாப்புண்டு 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 சீரா சோம்பு மிளகு வெள்ளாப்புண்டு.
ஏ எனக்கு ஒரு கிலோ கொடுமா.
என்ன என்ன
என்ன?
இந்த வெள்ளை பூண்டையா?
ஏய் வெள்ளை பூண்டுயா?
ஐயோ கோயிலா.
உனக்கு என்ன வேணும்?
ஏ ஏ கிலோ எவ்வளவு?
பூண்டு வியாபாரம்யா.
ஐயா
சீரா சோம்பு மிளகு வெள்ளாப்புண்டு.
ஏ இது காலேஜ். ஏ இது நல்ல பூண்டையா?
ஏ அண்ணா ஒரு கிலோ வாங்கி கொடுக்கல.
நல்ல பூண்டான்னு கேட்டேன். ஆ எதுக்கு?
ஒரு கிலோ. ஐயோ
சீரா சோம்பு மல்லி மிளகு வெள்ளாப்புண்டு. ஓய் கடப்புண்டு.
ஐயா யாராவது துப்பாக்கி இருந்தா கொடுங்க. ரெண்டு பேர்த்த குண்டையில சுத்தி தள்ளுவாங்க ரெண்டு பேர்த்தையும்.
சீரா சோம்பு வெள்ளாப்புண்டு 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 வெள்ளாப்புண்டு.
இருக்கு.
கிலோ 500.
இருக்கிறத வித்துட்டு போயிரு. இங்க எதுக்கு ஓட்ட எவ்வளவு இருக்க பூராவே நான் வாங்கிக்கிறேன் தலைவா.
மருதமணி மருதமணி சாமி
ஓட்ட எவ்வளவு, ஐயோ கோயிலா, உன்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன் தலைவா.
உன்னால பார்க்கத்தாயா முடியும், போயா.
என்ன சலிக்காம கட்டி பிடிக்கிறிய எப்படின்னு இதெல்லாம்?
அவன் கொடுத்து வச்ச வேண்டாம்.
சீரா சோம்பு மிளகு வெள்ளாப்புண்டு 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 வெள்ள.
ஏய் நீ வேற வெள்ள பொண்ணு நல்ல புண்டை போமா கிட்டு
நான் வாங்கிக்கிறேன் சொல்லி அப்புறம் எதுக்கு வியாபாரம் போற?
நீங்க வாங்கிட்டு போய் என்ன செய்வ? பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்ப போ.
ஐயோ வாங்கிட்டு போய் அப்படியே அந்த பூண்டை அப்படியே உரிச்சு அப்படியே எண்ணெயில ஊற போட்டு அப்படியே
உரிச்சு தள்ளுவாரு, உரிச்சு தள்ளுவாரு பூண்டை உரிச்சு என்ன?
ஏய் ஏய் அதத்தான் செய்வ.
ஏய் ஏய்
ஊர்கா
வேற ஒண்ணும் முடியாது, ஒண்ணும் முடியாது.
ஏய் எண்ணெயில ஊற போட்டு என்ன செய்வ? என்ன செய்வ?
ஊற போட்டு
ஊர்கா
ஊற
அப்படியே ஊறுகாய் எடுத்து அப்படியே.
நக்குவேன்.
ஊர்கா.
ஆமா தலைவா,
சீரா சோம்பு மிளகு வெள்ளாப்புண்டு.
ஆத்தாத நல்ல பூண்டா, நல்ல பூண்டா போடாச்சு, நல்ல பூண்டா.
மண்டையில ஓங்கி அடிச்சு புருவேன். சரி விடு.
போயிட்டு வா சாமி, போயிட்டு வா. அப்பா ஒன்னும் இல்லை சாமி, போ. போ போ.
சீராஞ்சோம மிளகு வெள்ளை
யாரோ நல்லா போட்டு அவார்த்தா அவார்த்தா.
ஒரே குத்துட்டேன்.
உள்ள ஒருவனையும் போட்டுக்கிட்டு மிச்சம் சீரகம் போட்டு வெள்ளை பூண்டு வெள்ளை போட்டுக்கிட்டு.
வியாபாரத்தை தான் நிப்பாட்டு, நான் காசு பணம் தர்றேன்.
எங்க ஏய் ஏய், அந்த பிள்ளை என்ன கேள்வி கேட்ட பிள்ளை பத்தியா? வெள்ளை பூண்டு வியாபாரம். அங்க ஒரு எங்க வியாபாரத்தை கிடைக்காதீங்க, வியாபாரத்தை முதல்ல கெடுக்காதீங்க.
ஏய், நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்க இடத்துல நீங்க வந்து பாடிட்டு இருக்காது ஏமா சொல்லிட்டேமா.
இங்க பாரு, ஏன் வியாபாரத்தை நீ கெடுக்காதியம்மா?
இங்க இருங்க, நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நீ என்ன சொல்ல வர்ற?
என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நீ என்ன சொல்ல வர்ற?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் தான் வியாபாரம் பார்ப்பேன், நான் தான் நான் தான் வியாபாரம் பார்ப்பேன், அதனால நான் தான் பேசுவேன்.
நானே போனா போது பொம்பளை புள்ள சின்ன பிள்ளை ரோட்ல ஆறா பாடுற, இதை சின்ன பிள்ளை ஏதோ குளிருக்கு பார்த்து நிக்கிற.
நீங்க என்ன பேச அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க கேட்கறத என்னால கேட்க முடியாது.